குடும்பமாக இருக்கட்டும், வேலை இடமாக இருக்கட்டும், தொழில் இடமாக இருக்கட்டும், இல்லை சமூக பார்வையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே இந்த கும்பராசிக்காரர்களோட பங்களிப்பு அப்படிங்கிறது எப்போதுமே ஒரு அதிகபட்சமான பங்களிப்பு. இந்த சனி கொடுக்கக்கூடிய தூரதிஷ்டமும் அவமானங்களும் படுதோல்விகளும் அவங்க வாழ்க்கையில் அவங்களோட இறுதி நிலை வரைக்கும், இறுதி கட்டம் வரைக்கும் இந்த ஒரு தூரதிஷ்டம் தொடர்றதை நம்ம நிறைய கும்பராசி நபர்களோட வாழ்க்கையில் நம்ம பார்த்துருக்கோம். குரு குரு சனிக்கு எதிர்த்தன்மை கொண்ட கிரகம் இருந்தாலும் ஒரு சுப கிரகம், அதனால அது ஏதோ சின்ன சின்ன நன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி சதய நட்சத்திரத்துக்கு இருபத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே வரும். நீங்கள் இந்த அட்டவணையை பார்த்தீங்கனாலே தெரியும். கும்பராசி காலபுருஷ தத்துவத்துக்கு பதினோராவது ராசி, ரகசியங்களோட உலகம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி நுண்ணறிவுக்கு குறை கிடையாது. ஒருத்தரை பார்த்தோன்னே எடை போடக்கூடிய அந்த ஒரு தன்மை, எளிதில் வசப்படுத்தக்கூடிய குணம், தாராள மனப்பான்மை, அதுவும் தனக்கு இருக்கிற ஒரு விஷயத்தை அப்படியே தனக்கு கூட அது தேவையில்லைங்கிற மாதிரி எடுத்து கொடுக்கக்கூடிய அவ்வளவு தாராள மனப்பான்மை, இவ்வளவும் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏன் மற்றவங்கள நம்ப முடியல, ஏன் வர வர மற்றவங்க மேலே நமக்கு நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவோட தலைப்பு. இந்த வீடியோவோட நிறைய ஒரு டார்க்கான உண்மைகளை, கும்பராசி பற்றின டார்க்கான உண்மைகள், ஏன் இந்த வாழ்க்கை இப்படி இருக்குது, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உங்களோட கேரக்டர் மற்றும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியின் அடிப்படையில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்கு போகலாம். குடும்பமாக இருக்கட்டும், வேலை இடமாக இருக்கட்டும், தொழில் இடமாக இருக்கட்டும், இல்லை சமூக பார்வையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே இந்த கும்பராசிக்காரர்களோட பங்களிப்பு அப்படிங்கிறது எப்போதுமே ஒரு அதிகபட்சமான பங்களிப்பு. இப்போ நூறு பேர் இருக்கிறாங்கன்னா அதில் கும்பராசிக்காரர்களோட பங்களிப்பு அதிகமாக இருக்கும். அது வேலையிலே ஆகட்டும், பொருளாதாரத்திலே ஆகட்டும், அறிவு சார்ந்த பங்களிப்பாகட்டும், எல்லாத்துலேயுமே இந்த கும்பராசிக்காரர்களோட பங்கீடு பங்களிப்பு அப்படிங்கிறது மிக அதிகம். காரணம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு இயல்பாகவே சனியோட மூலத்திரிகோண பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கு. இது பாக்கியமா தூரதிஷ்டமா அப்படிங்கிறது அந்தந்த நபரோட சிந்தனை மற்றும் அவரோட செயலை பொறுத்து இருக்குது. ஏன்னா சனி கொடுக்கக்கூடியது எப்போதுமே ஹார்டான வேலை தான் இருக்கும். கும்பராசிக்காரர்களை நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன வயசுல இருந்தே நிறைய மோசமான அனுபவங்களை பார்த்து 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 நிறைய படிப்பினைகளை அவங்க வாழ்க்கையில கத்துக்கிட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு புடம் போட்ட தங்கம் மாதிரி வெளியே வரக்கூடிய ஒரு தன்மையை தான் கும்பராசிக்காரர்கள் பெற்றிருப்பாங்க. ஆனாலும் இந்த சனி கொடுக்கக்கூடிய தூரதிஷ்டமும் அவமானங்களும் படுதோல்விகளும் அவங்க வாழ்க்கையில அவங்களோட இறுதி நிலை வரைக்கும், இறுதி கட்டம் வரைக்கும் இந்த ஒரு தூரதிஷ்டம் தொடர்றதை நம்ம நிறைய கும்பராசி நபர்களோட வாழ்க்கையில நம்ம பார்த்திருப்போம். எல்லாமே கூடி வரும்போது சில நேரங்களில் படுதோல்வி அடையிறது, அவமானப்படுறது, இதெல்லாம் வந்து கும்பராசிக்கு ரொம்ப ரொம்ப வாடிக்கை. இப்போ இந்த elarasani ஜென்மசனிலாம் நடந்துட்டு இருந்தா கூட இது இல்லாத சமயங்களில் கூட நமக்கு இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை கும்பராசிக்காரர்கள் பார்த்துருக்காங்களே. அப்போ அதுக்கான காரணங்கள் என்ன, என்னதான் நடக்குது கும்பராசி அப்படின்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய திசைகளை ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துட்டு வந்துருவோம். பாருங்க, இந்த சார்ட் நீங்க நிறைய பேர் நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ கும்பராசியில மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அவிட்டம், சதயம், பூரட்டாதி, இந்த மூன்று நட்சத்திரங்கள் தான். இந்த நட்சத்திரங்கள் கூட கும்பராசிக்கு ஹெல்ப் பண்ணலைங்கிறதுக்காக தான் இதை நான் காட்டுறேன் பாருங்க. அதாவது கும்பராசியில முதல் நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டம் யாரு? செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாய் யாரு? சனிக்கு பகைவர். அடுத்தது சதய நட்சத்திரம். ராகுவும் சனியும் ரெண்டு பேருமே பாப கிரகங்கள், பகை தான். அடுத்தது குரு. குரு சனிக்கு எதிர்த்தன்மை கொண்ட கிரகம், இருந்தாலும் ஒரு சுப கிரகம். அதனால அது ஏதோ சின்ன சின்ன நன்மைகளை கொடுக்கும்னு வச்சுக்கலாம். ஸோ இதில் நீங்க பார்த்தீங்கன்னா முழுமையாக எந்த ஒரு கிரகமும் நன்மை செய்யக்கூடிய வகையில கும்பராசிக்கு நட்சத்திரமா கூட வரல அப்படிங்கிறதா இந்த இடத்துல துரதிர்ஷ்டத்தோட நம்பர் ஒன். ரெண்டாவது, இவங்க வாழ்க்கையில பாருங்களேன், இப்போ அவிட்ட நட்சத்திரமா இருந்தாலும் சரி, சதய நட்சத்திரமா இருந்தாலும் சரி, பூரட்டாதி நட்சத்திரமா இருந்தாலும் சரி, சனி தசை முக்கியமான பிரைம் டைம்னு சொல்லக்கூடிய ஒரு இருபத்தி அஞ்சு வயசுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள வரும், கண்டிப்பா வரும். நீங்க பாருங்க, அவிட்ட நட்சத்திரத்துக்கு எப்போ வருது பாருங்க, கரெக்டாக ஒரு முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வயசு வரைக்கும் வரும். அதே மாதிரி சதய நட்சத்திரத்துக்கு இருபத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே வரும். நீங்கள் இந்த அட்டவணையை பார்த்தீங்கனாலே தெரியும், தோராயமாக உங்களோட வயதுக்கு ஏற்ற அந்த தசை தான் அதில் இருக்குது. அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பிறக்கும் போதே சில பேருக்கு வந்துடும் கொஞ்சம், அதாவது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் குருதசை இருந்துச்சுன்னா இளமையிலே வந்துடும். இல்லை குருதசை ஒரு பத்து வருஷம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த முக்கியமான படிக்கிற காலகட்டத்தில் வந்து அந்த படிப்பை கெடுக்கும். நீங்கள் அந்த சனி தசையை கண்டிப்பாக உங்களோட ஐம்பது வயசுக்குள்ளே சந்திச்சே ஆகணுங்கிற கட்டாயம். அவர் வந்து உங்களோட ராசிநாதனாக இருந்தால் கூட ராசிநாதனும் பன்னெண்டாம் அதிபதியும் ஒன்று தான் உங்களுக்கு. அதையும் இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா கும்பராசிக்கு மட்டும்தான் அந்த ஒரு துரதிர்ஷ்டம். இந்த பர்த் சார்ட்டில் உங்களுக்கு அது தெரியும் பாருங்க. அதாவது கும்பராசி இருக்குது இல்லையா, அந்த கும்பராசிக்கு அதிபதி வந்து சனி, அதுக்கு பன்னெண்டாம் இடமான மகரத்துக்கும் அவர் தான் அதிபதி. ஒன்று நல்லது நடந்துச்சுன்னா இன்னொன்று ஒரு துரதிர்ஷ்டமாக நடக்கும். ஸோ இதுதான் கும்பராசியோட வாடிக்கை. அப்போ இதுக்கெல்லாம் தீர்வே கிடையாதா? ஆயுள் முழுக்கவே இதுதான் எங்களுக்கு பாத்தியப்பட்டதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அங்கே தான் நம்மளோட குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வருது. ஏன்னா பன்னெண்டு ராசிகளில் இந்த குலதெய்வம் ஒரு நபருக்கு வந்து கிட்ட நின்று உதவி செய்யுது அப்படின்னா அது கும்பராசிக்கு மட்டும்தான். ஏன்னா பதினோரு ராசிகளில் அதிகமாக துன்பப்படுறது கும்பராசி மட்டும்தான். இது சில பேருக்கு அதை தாங்கிக்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், கசப்பு மருந்து மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் சொல்லுவீங்க, நான் கும்பராசியில் எத்தனையோ பேர் வந்து நான் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துருக்கேன், கோடீஸ்வரர்களாக இருக்கிறத பார்த்துருக்கேன், மனைவி மக்களோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கதான் பார்த்துருக்கேன்னு சொல்லுவீங்க. அந்த ஒரு நபரை மட்டும்தான் பார்த்துருப்பீங்க, அதுதான். மீதி தொண்ணூத்தொம்பது பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. கும்பராசியோட தூரதிர்ஷ்டம் அது அப்படி தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து கஷ்டத்தை கூட வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அதுதான் அவங்களோட ஒரு இயல்பான குணம். அதாவது தாங்கும் சக்தி. பத்து பேர் இருக்கிறாங்கன்னா பத்து பேருக்கும் அதே துன்பம் தான், இவங்களுக்கு அது துன்பம் மாதிரியே தெரியாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த என்டியூரன்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த தாங்கும் திறன் அப்படிங்கிறது கும்பராசிக்கு அதிகம். இந்த வாழ்க்கை முறையை எப்படி மாற்றிக்கலாம்? இவ்வளோலாம் நம்ம பார்த்துட்டோம், இவ்வளோலாம் இருக்குது, இந்த திசையெல்லாம் மோசமாக இருக்குது, நட்சத்திரங்கள் கூட நமக்கு ஹெல்ப் பண்ணலை, எப்படி வாழ்க்கையை மாற்றிக்கலாம்? அடுத்தவங்களுக்காக வாழ்கிறது அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையாகி போச்சு, வாடிக்கையாகி போச்சு. ஆனால் அதை உங்களோட குடும்பம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்களோட அந்த தொழில் வட்டாரங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன வட்டத்தோடு வச்சுக்காம பெரிய வட்டமாக்குங்க. சமூக பணிகளில் ஈடுபடுங்க, ஆன்மீக பணிகளில் ஈடுபடுங்க. குறிப்பாக இந்த சிதிலமடைந்த கோயில்களை ஒன்று சேர்ந்து கட்டுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கும்பராசிக்கு மிக மிக அருமையான ஒரு பரிகாரம். அது போக ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறது, அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முகம் தெரியாத நபர்களுக்கு உதவி செய்கிறதுக்காக நம்ம ஒரு கூட்டத்தை ஆரம்பிக்கிறது, ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறது. அது வந்து எந்த விதமான வணிக நோக்கத்துக்காகவும் இல்லாமல் ஒரு விஷயத்த நம்ம ஒரு பொதுப்படையாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி சுற்றி இருக்கிறவங்களை எல்லாரையும் நீங்கள் நம்பணுங்கிற அவசியமே கிடையாது, சரிங்களா? அவங்க அவங்க வாழ்க்கையை வாழ வந்திருக்காங்க, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ வந்திருக்கீங்க. கும்பராசியோட பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா தாழ்வு மனப்பான்மை. அது நிறைய பேர் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க, ஆனால் உண்மை அதுதான். பொதுப்படையான கும்பராசியோட குணமே தாழ்வு மனப்பான்மை தான். ஸோ நம்மளை யாரும் தப்பாக நினச்சிருவாங்களா? ஏன்னா அந்த கூட்டத்திலே மிகச்சிறந்த அறிவாளி நீங்களாக தான் இருப்பீங்க, மிகச்சிறந்த ஸ்கில் கொண்டவர் நீங்களாக தான் இருப்பீங்க, அவ்வளவு திறமைகளும் உங்களாக தான் இருக்கும், சரிங்களா? அந்த மேடைக்கு அந்த த அந்த ஒரு விருதுக்கு இல்லை அந்த ஒரு பரிசுக்கு தகுதியானவர் நீங்களாக தான் இருப்பீங்க. ஆனால் உங்களோட அந்த சின்ன தயக்கமும் தாழ்வு மனப்பான்மையும் உங்களை தள்ளி உட்கார வைக்கும். ஸோ இது நீங்கள் நிறைய இடத்துல உணர்ந்திருப்பீங்க. அது நீங்கள் சரியாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது இந்த ஒரு மனித தொடர்பு அல்லது அந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த பீப்புள் மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தணும், சரிங்களா? இதில் என்னென்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதை. இப்போ உங்களுக்கு பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரும் நீங்களும் ஒன்று கிடையாது, சரிங்களா? இந்த இடத்துல கம்பேரிசனே கிடையவே கிடையாது. நீங்கள் உங்களோட வாழ்க்கையை வாழ வந்திருக்கீங்க, அவர் அவரோட வாழ்க்கையை வாழ வந்திருக்காரு. அந்த வாழ்க்கையை நீங்கள் செழுமையாக வாழணும்னு ஒவ்வொரு நாளும் சபதம் எடுத்துகிட்டு ஒரு சங்கல்பம் எடுத்துகிட்டு நீங்கள் வாழ ஆரம்பிச்சிங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த தூரதிஷ்டம், கும்பராசிக்குனே உண்டான அந்த தூரதிஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இதுக்கு இடையில இந்த elarasani, அஷ்டமத்து சனி இதெல்லாம் கொடுக்க தான் செய்யும். இதில் வந்து என்னென்னா பளிச்சுன்னு தெரியுங்க, வேற ஒன்றும் இல்லை. அதாவது இருக்கிற ஸ்டஃப் ஒன்று தான், நம்ம விதிங்கிறது ஒன்று தான். அந்த விதி எப்போ செயல்படும் அப்படிங்கிறத இந்த elarasani அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது முடிவு பண்ணும், சரிங்களா? இந்த வீடியோ போட்டதுக்கான காரணமே கும்பராசி எப்போதும் இந்த elarasani அஷ்டமத்து சனி மட்டும் இல்லாமல் எல்லா காலகட்டத்திலையுமே ஏதோ ஒரு அவதியோடு இருக்கிறாங்களேங்கிற ஒரு ஆதங்கத்தில் போட்டது தான், சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கும் அதே ஆதங்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதையும் எனக்கு தெரியப்படுத்துங்க கமெண்ட் செக்ஷன் மூலமாக. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட கும்பராசி நண்பர்கள், ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் கொஞ்சம் மனசுக்கு இதமாக இருக்கட்டும், சரிங்களா? ஸோ என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.